ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையில சிறப்பு இருக்கும் அந்த மாதிரி இந்த ஜூன் மாதத்துக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்கு ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆன ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முடிகிற வரைக்கும் நிறைய முக்கியமான நாட்கள்லாம் வந்து வரும் அதுல த ஒரு முக்கியமான நாளானது வர இருக்கு இந்த முக்கியமான நாள்ல இருந்து கிரகநிலைகளால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்த அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் அதுல இன்னைக்கு இந்த வீடியோல மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன் மேச ராசில பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படி என்ன முக்கியமான நாள் இந்த ஜூன் மாதத்துல வரும் அப்படின்னு கேக்குறீங்களா இந்த ஜூன் மாதத்துல ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் அந்த முக்கியமான நாளாக வரப்போகுது ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ் மாதம் ஆணியுடைய பதினோராம் நாள் அன்னைக்கு புதன்கிழமை அமாவாசையானது வருது வரக்கூடிய அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்லலாம் அப்படின்னு சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா வரக்கூடிய இந்த அமாவாசை சர்வ சக்தி வாய்ந்த புதன்கிழமை அதுவுமா வருது அதனால் இந்த ஆணி மாத அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்புறம் சேர்க்கைகள் காரணமாக உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அமாவாசையில் நீங்கள் இதை மட்டும் செய்திங்கன்னா உங்களுடைய மொத்த குடும்ப கஷ்டமும் தீரும் அப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஃபஸ்ட்டு ஆன்மீக பரிகாரம் தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு ஆணி மாத அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் நம்மளுடைய வாழ்விலையும் குடும்பத்திலையும் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருந்து தான் இருக்குது இந்த பிரச்சனைகள் அனைத்து தீர்வதற்கு தெய்வத்துடைய அருளோடு முன்னோர்களுடைய அருளும் மிக மிக அவசியம் நம்மளுடைய முன்னோர்கள் மனக்குறை அல்லது மனவேதனையோடு இருந்தாலும் நம்மளுடைய குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கோ இவற்றை சில எளிய சமயம் அதாவது எளிய அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் மூலம் சரி செய்ய முடியும் அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிற எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சில குறிப்பிட்ட நாட்களை செய்யும் போது அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படி பிரச்சனைகள் தீர்வதற்கு பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற நாளாக ஆணி அமாவாசை திதி கருதப்படுது ஆடி மாத அமாவாசை புதன்கிழமை மிகவும் விசேஷமானதாக வருது இந்த நாளில் நீங்கள் முன்னோர் வழிபாட்டோடு சில குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும்போது வீட்டில் உள்ள ஒட்டுமொத்த கஷ்டமும் காணாமல் போய்விடும் ஸோ முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய மிக முக்கியமான நாளான அமாவாசை தினம் மங்களகரமான புதன்கிழமையோடு இணைந்து வருவது தனி சிறப்பு அதில் தெய்வ வழிபாட்டுக்குரிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமை இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு இந்த ஆண்டு ஆனி மாத அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று வருது இந்த நாளை பெண்கள் தவற விடக்கூடாது மிக முக்கியமான நாள் ஸோ மேச ராசிக்காரங்க கண்டிப்பாக வீடியோ பாருங்கள் அமாவாசை பரிகாரத்தையும் அதனால கிடைக்கக்கூடிய பலன்களையும் தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்காக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறத சொல்கிற திருவாதுரை நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய சர்வ அமாவாசையான அன்றைய நாள் பெண்கள் ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தால் குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி விடும் சுபிட்சை ஏற்படும் திருமணம் குழந்தை பாக்கியம் போன்ற சுப சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி விடும் அதோடு பித்திருதோஷம் முன்னோர்களுடைய சாபம் ஆகியவை நீங்கி வீட்டில் நன்மைகள் பெருக்கி கொண்டே போகும் ஸோ இவ்வளோ அதிசயம் நடக்கும் இவ்வளோ அதிசயம் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க ஆணி மாத அமாவாசையில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து கொடுத்து ஆண்கள் வழக்கம்போல் பித்திரு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொண்டு பிறகு தெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும் பெண்கள் நீங்கள் சமையல் உள்ளிட்ட வேலைகளை முடித்து விடுங்க பகல் உச்சிப்படுவதற்குள் முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்து விடுங்க அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டில் உள்ள பூஜாரையில பெண்கள் விளக்கேத்தி வழிபாடு செய்யுங்க முதல குலதெய்வத்தையும் பிறகு விநாயகரையும் மனதார வழிபாடு செய்யுங்க பிறகு ஒரு தட்டை எடுத்துக்கோங்க அதுல ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு ரெண்டு வாழைப்பழம் சிறிது பூ மஞ்சள் குங்குமம் ஒரு ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து தாம்பலம் வந்து தயார் செய்து கொள்ள வேண்டும் முடிந்தவர்கள் அதோடு ரவிக்க துணி அல்லது புடவை ஆகியவை கூட வாங்கி வைக்கலாம் முடியாதவங்க வெத்தலை பாக்கு பூ பழம் மட்டும் வைத்து தயார் செய்து கொள்ளுங்க இதுபோல் ஐந்து தாம்பலங்கள் தயார் செய்து வைத்து குலதெய்வத்திடம் மனக்குறைகள் தீர மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் பிறகு வீட்டில் சுமங்கலியாக இருந்து இறந்த பெண்களை நினைத்து வழிபட்டு பூஜரையில் வைத்துள்ள தாம்பளத்திற்கு கற்பூர ஆராத்தி காட்ட வேண்டும் இந்த தாம்பலத்தை குடும்ப கஷ்டம் நீங்க வேண்டும் என நினைத்து ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கணும் ஏழை சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது மிகவும் விசேஷம் முதல ஏதாவது இனிப்ப அவர்களுக்கு சாப்பிட கொடுத்து பிறகு இந்த தாம்பளத்தை கொடுக்கணும் ஏழை பெண்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம் இந்த தாம்பளத்தை எடுத்து சென்று கோவில் வைத்து கூட கொடுக்கலாம் மிக எளிமையான அதே சமயம் மங்களகரமான இந்த பரிகாரம் பெரிய புண்ணியத்தை தரும் பெண்கள் கையால் இதை செய்வதால் உங்களுடைய தாலி பாக்கியம் பலப்படும் ஸோ மேச so, ராசிக்காரங்க இந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த அமாவாசில நீங்கள் செய்யணும் நீங்கள் இதை செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும் so, ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கான பரிகாரம் பார்த்தோம் இப்போ உங்களுக்கான பலன் ராசி பலன் அமாவாசிலிருந்து என்னங்கிறத பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு விவேகத்தாலும் அனைத்து காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடியது மாதிரி இருப்பீங்க இந்த அமாவாசையிலிருந்து நட்சத்திரநாதன் கேதுவின் சாரபலத்தால் எதையே சிறப்பாக செய்து முடிக்க முடியும் எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும் உங்களுடைய செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கோ பணவரவு வரவு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலும் தடைப்பட்ட பண உதவி கிடைக்கும் அரசாங்க ரீதியிலான உதவிகள் கிடைக்கும் பங்குதார்களோடு இருந்து வந்த சுணுக்க நில உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காண்பீங்க மேலிடத்தோடு இருந்து வந்த உரசல்கள் நீங்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு பணியிட மாற்றம் கிடைக்கும் குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாறும் விருந்தினர்களுடைய வருகை இருக்கும் குடும்ப செலவுகள் குறையும் உறவினர்களோடு இருந்து இந்த பிணக்கு நீங்கோ பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடை நீங்கோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் காரிய தாமதம் போன்றவை ஏற்படும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை தீரும் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான கவலை நீங்கோ சக மாணவர்களோடு இருந்த கருத்து வேற்றுமை குறையும் ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் இதற்கேற்ப நடத்தும் பலன் பெறுங்க நெக்ஸ்ட்டு பரணியில் பிறந்த மேசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு கொடுக்கக்கூடிய வாக்க உயிருக்கு சமமாக மதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அமாவாசையில நட்சத்திரநாதன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் பண வரவு கூடும் செயல் திறமை அதிகரிக்கும் தைரியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் நீண்ட நாட்களாக எழுப்பறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீங்க அரசு தொடர்பான பணிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும் எண்ணிய காரியங்கள் கைகூடும் அதுக்கப்புறம் சூழ்நிலை உங்களுக்கு அந்த மாதிரி உருவாகும் எந்த காரியங்களில் தோல்வி கிடைக்காம இருக்க திட்டமிடல்கிறது மட்டும் அவசியமாக சொல்லப்படுது தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது பற்றி ஆலோசனையில் ஈடுபடணும் தேவையான அப்போ தான் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது தேவையான சரக்குகள்லாம் வாங்கி வைத்து முன்னேற பாருங்க ஸோ பரணியில் பிறந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு நெக்ஸ்ட் கார்த்திகை ஒன்றில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு நிதானத்தால் காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து மிக யோகமான காலகட்டத்தில் நீங்க மாற போறீங்க ஆனாலும் பண சம்பந்தமான விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது சுலபமாக முடிந்து விடு என்று நினைக்கக்கூடிய காரியம் கூட சற்று தாமதமாகலாம் அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கலாம் வெளியூர் பயணம் அதன் மூலம் உங்களுக்கு அலைச்சல் உண்டாகலாம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும் ஸோ அதனால கண்டிப்பாக பொறுத்து நீங்கள் செயல்படணும் ஸோ இதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு மேசராசி உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த இருந்து என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணது தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க இதை நீங்கள் பார்த்தது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினிருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும் அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பல நடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வேறொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி